Hello guys, welcome to Drona Academy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல தமிழக அரசியல் சிந்தனைகள் அப்படின்ற ஒரு பாடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். ஓகேங்களா? கொஸ்டின்ஸை தெளிவா படிச்சு அழகா ஆன்சர் பண்ணுங்க. இதெல்லாமே பேசிக்ஸா இருக்கும். ஓகேங்களா? அப்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பேசிக்ஸா அட்டன் பண்ணிட்டீங்கன்னா என்ன பண்ணிடலாம், வரக்கூடிய எக்ஸாம்ஸை இதை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், எவ்வளவு டஃபா கேட்டாலும் அட்டன் பண்ணலான்றதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரிங்களா? போயிடலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கொஸ்டின் நம்பர் ஒன், சங்க பாடலின் வகைப்பாட்டியலில் புறம் என்பது கீழ்காணும் எதை பற்றி கூறுவதில்லை? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, அன்பு சார்ந்திருத்தல் பற்றி கூறப்படவில்லை. மத்த எல்லாத்தையுமே என்ன பண்ணிருக்காங்க, புறம் என்பது பற்றி கூறியிருப்பாங்க. அடுத்தது, பாரதியார் எந்த ஆண்டு மகாத்மா காந்தியை சந்தித்தார்? ராஜாஜியோடைய இல்லத்துல போய் சந்திச்சிருப்பாரு பாரதியார். எந்த ஆண்டு? ஆப்ஷன் சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. மூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட நூல்களுள் எட்டு தொகை நூல்கள் அல்லாத நூல் எது? எட்டு தொகையில இந்த நூல் இருக்காது. ஈஸியா ஆன்சர் பண்ணலாமா பாருங்க. அவ்வளவுதாங்க. சூப்பருங்க சூப்பருங்க. ஆப்ஷன் டி மதுரை காஞ்சி இருக்கவே இருக்காது, மீதி எல்லாமே இருக்கு. அடுத்தது நான்காவது கேள்வி, பொறுமையா ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். சென்னை மாகாணத்தில் இருந்த தொழிலாளர் அமைப்புகளை தலைமை தாங்கியவர்கள் யார் யார்? தொழிலாளர் அமைப்புக்கு தலைமை தாங்கியவர்கள் யார் யாருன்னு கேட்கிறேன். அதுல யார் சரின்னு சொல்லி கேட்டிருக்கேன். டைம் எடுத்துங்க, ஆன்சர் பண்ணுங்க. சூப்பருங்க, அவ்வளவுதாங்க. ஆப்ஷன் பி தான். ஏன்னா சுப்பிரமணிய பாரதி வரமாட்டாரு, இவர் திருவிக்கா வருவாரு, வரதராஜுலு வருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் வருவாங்க சென்னை மாகாண தொழிலாளர் அமைப்புகளுக்கு. அடுத்தது ஃபோர்த் ஃபிஃப்த் கொஸ்டின், திருக்குறள் கீழ்கண்டவற்றுள் எதனின் கீழ் அமைந்துள்ளது? ஐம்பது காப்பியமா, ஐஞ்சிறு காப்பியமா, பதினொன்று கீழ்கணக்கு நூற்களா, பதினொன்று மேன் கணக்கு நூற்களா? அவ்வளவுதாங்க. Super super super. Internet இருக்கிற இடத்துல உட்காந்துக்குங்க, ஸ்பீடு ஆன்சர் பண்ணுங்க, அப்பதான் வரும். அவ்வளவுதாங்க, சூப்பருங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே குட். பதினொன்று கீழ்கணக்கு நூற்கள் தான். ஆறாவது கேள்வி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கிமு நூத்தி அறுபத்தி ஐந்தால் வாழ்ந்த காரவேலா என்பவர் எந்த அரசர், எந்த வம்சத்தை சேர்ந்தவர் சொல்லி கேட்கிறேன். சோழனா, பாண்டியனா, கலிங்கனா, பல்லவனா? பொறுமையா ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம்.
அத்திகாமா கல்வெட்டுன்னு சொன்னா good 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 good. Option C Kalinga அரசன் தான் சொல்லுவாங்க. அடுத்தது ஏழாவது கேள்வி, தமிழ் அரசர்களின் கூட்டமைப்பில் பிற நாட்டு படையெடுப்பிற்கு எதிராக சண்டையிடுவதை கூறும் சங்க இலக்கிய நூல்கள் எதுன்னு கேட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேள்வி, கொஞ்சம் ஆன்சர் பண்ணி பார்க்கலாம். அவ்வளவுதாங்க. ஆப்ஷன் ஏ அகநானூறு தான். அடுத்தது எட்டாவது கேள்வி, கோவலன் மற்றும் கண்ணகியின் வாழ்ந்த இடமாக அறியப்படுவது எது? ஏன் அதெல்லாம் படத்தை பார்த்தே ஆன்சர் சொல்றேன் ஐயா, இதுக்கெல்லாம் ஏன் ஐயா டைம் கொடுக்குறீங்க? எத்தனை கேட்பீங்க? கோவலன் கண்ணகினாலே உங்களுக்கு யார் வந்துடணும்? பூம்புகார் வந்துடணும். சரிங்களா? சங்க காலத்துல நிறைய கொஸ்டின்ஸ் வச்சிருக்கேன், ஸோ அட்டன் பண்ணுங்க. கீழ்கண்டவற்றுள் கடையேழு வள்ளல்களில் அல்லாதவர் யார்? இது ஒரு ஒருத்தர் கடலே கடையேழு வள்ளல்கள் கிடையாது. பாருங்க, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஈஸியோ ஈஸி, சின்சான்னு சொல்ற மாதிரி. அவ்வளவுதாங்க, சூப்பருங்க. ஆப்ஷன் டி நலன் மட்டும் கிடையாது, மீதி எல்லாமே இருக்காங்க. பத்தாவது கேள்வி, சங்க காலத்தில் அரசன் தலைமையேற்று நடத்தும் நாட்டின் உயர்ந்த நீதிமன்றம் என்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அவ்வளவுதாங்க. ஆப்ஷன் ஏ சபை தான். இது வந்து பாத்தீங்கன்னா கிராமத்திலே இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாரு? அரசன் தான் தலைமையேற்று நடத்துவாரு. குற்றம் யாருன்னா புரிஞ்சாங்களோ அவங்களுக்கு தீர்ப்பும் அரசன் நேரடியாக கொடுப்பாருன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதான் சங்கம் ஏஜ் சொல்லக்கூடியது. அடுத்தது, பல்வேறு வகையான வரிகளை பற்றி கூறும் சங்ககால பாடல் எது? வரினா லைன்ஸ் கிடையாதுங்க, டாக்ஸஸ். அவ்வளவுதாங்க. சூப்பருங்க சூப்பருங்க. ஆப்ஷன் பி பட்டினப்பாலை தான் கூறுகிறது. அடுத்தது, கீழ்காணும் எந்த கடவுளை வழிபடுவதே தமிழ்நாடு பழங்குடியினரின் வழிபாட்டு மரபு என அழைக்கப்பட்டது? ஏதோ ஒரு கட கடவுளுடைய வழிபாடு தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடுடைய வழிபாடுன்னு சொல்லியிருக்காங்க. யாரு? அவ்வளவுதான், சூப்பர். முருகர். அவருடைய அவர் தான் வழிபாடு நம்ம சங்க காலத்துல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது பதிமூன்றாவது, பொறுமையா படிங்க. அரசுமையானது அரசு சுமை அரசுரிமையானது சாரிங்க அரசுரிமையானது புனிதத்தன்மை உடையது மற்றும் மரபு வழியானது என்று கூறியவர்கள் யார்? சேரர்களா, சோழர்களா, பாண்டியர்களா, பல்லவர்களா? அரசுரிமையானது புனிதத்தன்மை உடையது மற்றும் மரபு வழியானது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மிஸ் பண்ணக்கூடாது. Fantastic, good good good. பல்லவர்கள் தான் கூறியிருப்பாங்க, மத்தவங்க யாரும் சொல்ல மாட்டாங்க, மாத்திக்கங்க. ஔவையார் என்பதற்கான பொருள் பாருங்க, புக்ல லைன் பை லைன் அழகா கொடுத்துருக்காங்க. ஔவையார் என்பதற்கு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா அவ்வளவுதான், ஆப்ஷன் பி. அடுத்தது பதினைந்தாவது, ஔவையார் எனும் பட்டப்பெயர் எத்தனை பேருக்கு வழங்கப்பட்டது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த காலத்துல ஔவையார் என்ற பட்டப்பெயர் எத்தனை பேருக்கு வழங்கப்பட்டிருக்குது? அவ்வளவுதான், ஆறு பேருக்கு வழங்கப்பட்டது. அடுத்தது பொறுமையா ஆன்சர் பார்த்துட்டு இது கூறியவர்கள் யாரை பத்தி சொல்லணும். உங்களின் ஆயுத கிடங்கில் ஆயுதங்கள் பளபளப்பாகவும் நெய் பூசப்பட்டும் அழகாக அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது. அதியமானின் ஆயுதங்கள் உடைந்தும் இரத்தக்கரை படிந்தும் உள்ளன என ஔவையார் யாரிடம் கூறினார்? இதுதான் நான் சொல்லியிருப்பேன், வஞ்ச புகழ்ச்சி அணின்னு சொல்லிட்டு. அப்ப வஞ்ச புகழ்ச்சி அணின்னா என்னன்னு சொல்லியிருந்தேன்? ஒருவரை பழிப்பது போல் புகழ்வதும் புகழ்வதை போல் பழிப்பதும் என்ன சொல்லியிருக்கேன் நானு? வஞ்ச புகழ்ச்சி அணின்னு சொல்லியிருப்பேன். அதை யாரை பார்த்து சொன்னாங்கன்னா ஆப்ஷன் ஏ தொண்டைமான் பற்றி தான் சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பதினேழாவது, பொருட்பாலி பொருட்பாலில் எத்தனை அதிகாரங்கள் அரசானது இயல்பு கூறும் அரசியலை திருவள்ளுவர் கூறுகிறார்? அரசனது இயல்புன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அவ்வளவுதாங்க, சூப்பருங்க, குட் குட் குட். இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் மட்டும்தான் சொல்லியிருப்பார் அரசனது இயல்பை பத்தி பொறுப்பு பொருட்பாலை குறிப்பிட்டிருப்பார். அடுத்தது இப்போ கொஸ்டின் படிக்கிறேன் பாருங்க. அறநிழுக்கா தல்லவை நீக்கி மரணிழுக்கா மானமுடைய தரசு, மானமுடைய தரசுன்னு சொல்லிட்டு எனும் கூறும் குரட்பா எந்த அதிகாரத்தில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் பி இறைமாட்சி என்ற அதிகாரத்தில் அமைந்துள்ளது. பத்தொன்பதாவது கேள்வி, குடிமக்களை அன்போடு அணைத்துக் கொண்டு ஆட்சி புரியும் அரசனுடைய அடிகளை பொருந்தி நிற்குமாம் உலகம் எனும் பொருள் தரும் குறள் எந்த அதிகாரத்தில் அமைந்துள்ளது? அப்ப திருக்குறளும் முக்கியம், அதிகாரமும் முக்கியம். ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்க. செங்கோன்மை இந்த திருக்குறள் தான் அமைஞ்சிருக்கு. அடுத்தது இருபதாவது, மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் எந்த ஆண்டு சுதேச கீதங்கள் எனப்படும் உணர்ச்சி மிக்க பாடல் தொகுப்பினை வெளியிட்டார்? Important question. பொறுமை கடலினும் பெரியதுன்னு ஞாபகம் வச்சுக்கிங்கன்னா ஆன்சர் பண்றீங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. குட். இந்தியா எனப்படும் நாளிதழ் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? பொறுமையா ஆன்சர் பண்ண போறோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. மே மாதம் தான், ஆனா ஆண்டு முக்கியம்.
அவ்வளவுதாங்க, சூப்பருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு தான் வெளியிடப்பட்டது. அடுத்தது, தனது புரட்சிகரமான முனைப்புகளை வெளியிடுவதற்கு பாரதியார் தனது வார இதழை எந்த நாளிதழாக எந்த நிற இதழில் வெளியிட்டார்? ஏதோ ஒரு நிறத்துல என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா புரட்சிகரத்தை அச்சிட்டு வெளியிடுறாரு. ஒரு நிறத்துல சிவப்பு, பச்சை, மஞ்சள், நீலம். அவ்வளவுதாங்க, சிவப்புல தான் அச்சிட்டு வெளியிட்டு இருக்காரு, மறக்காதீங்க. அடுத்தது இருபத்தி மூன்றாவது, கீழ்கண்டவர்களில் யாருடைய இயற்பெயர் சுப்பையா என்பதாகும்? இந்த கேள்விதான் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தப்பே பண்ண மாட்டீங்க. அவ்வளவுதான், ஆப்ஷன் டி சுப்பிரமணிய பாரதி தான் சொல்லுவாங்க. அடுத்தது, பாரதியார் எந்த ஆண்டு இயற்கை எழுதினார்? டேட் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா வெறும் பதினான்கு பேர் மட்டும்தான் இவருடைய இறுதிச் சடங்குக்கு போயிருப்பாங்க. காரணம் அந்த சாதியும் அதுக்கப்புறம் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆங்கில அரசுடைய அடக்குமுறைன்னு சொல்லக்கூடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. சிங்காரவேலர் எந்த ஆண்டு நடைபெற்ற அகில இந்திய காங்கிரஸ் குழுவின் கூட்டத்தில் தமிழக பிரதிநிதியாக கலந்து கொண்டார்? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அப்ப க்ளூ தரேன், இது முடிச்சுட்டு பிறகு. ஜாலியன் வாலாபாக் நடந்திருக்கும், அதுக்கப்புறம் ஒத்துழையாமை இயக்கம் நடந்திருக்கும், ஒத்துழையாமை இயக்கம் கைவிடப்படும் அந்த நிகழ்வால். குட். சௌரி சௌரா நிகழ்ந்த ஆண்டு தான் வந்து பாத்தீங்கன்னா சிங்காரவேலர் அகில இந்திய காங்கிரஸ் குழுவிற் கூட்டத்திற்கு பிரதிநிதியாக கலந்து கொண்டார் சொல்லுவாங்க. அடுத்தது, எந்த ஆண்டு தொழிலாளர்கள் நலனை பேணும் சட்டம் இயற்றப்பட்டது? தொழிலாளர்களுக்காக ஒரு சட்டம் இயற்றப்பட்டது எந்த ஆண்டு? சூப்பருங்க, அற்புதம் அற்புதம். ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. இந்தியாவின் முதல் உழைப்பாளர் தினம் எந்த ஆண்டு முதல் கொண்டாடப்பட்டு வருகிறது? இதை நான் சொல்லிக் கொடுத்தேன். மே தினத்தை உருவாக்கியவர் யார் பார்த்தீங்கன்னா சிங்காரவேலர். ஓகேங்களா? எந்த ஆண்டு முதல் இது வந்து கொண்டாடலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். க்ளூ தட்டா? க்ளூ கொடுத்தா ஈஸியா போட்டுருவீங்களே, சொல்ல மாட்டேனே. சி ஆர் தாஸும் மோதிலால் நேரும் உருவாக்கி இருப்பாங்க அதே ஆண்டு ஒரு கட்சியை. இப்ப கண்டுபிடிங்க பார்க்கலாம். அவ்வளவுதாங்க, சூப்பருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு முதல் தான் மே தினம் கொண்டாடப்படுகிறதுன்னு சொல்லிட்டு சொன்னாரு. அடுத்து, இந்தியா இந்தியாவின் முதல் பொது உடைமை வாத மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. பொது உடைமை வாத மாநாடு, பொது உடைமை கட்சின்னு சொல்லி சொல்லக்கூடியது எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா குட் குட் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. தேசத்தின் பெயரால் ஒரு குழு மக்களை சுரண்ட நினைத்தால் அத்தேசம் போராடி பெற்ற உண்மையான சுதந்திரம் அதுவல்ல என்று கூறியவர் யார்? இந்த கூற்றெல்லாம் கொஞ்சம் எழுதி வைங்களேன், ஏன்னா எல்லாருமே இப்ப கரண்ட் அஃபேர்ஸ்ல இருக்காங்க. ஸோ அதனால கேட்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இந்த மாதிரி கூற்றுகளை மிஸ் பண்றாதீங்க.
அவ்வளவுதாங்க. ஆப்ஷன் பி தந்தை பெரியார் தான் சொல்லியிருப்பாரு. அடுத்தது, நாம் ஆயிரம் பிரிவுகளாக வேண்டுமானாலும் பிரிந்து இருக்கலாம், ஆனால் எப்படி இருந்தாலும் அந்நிய படையெடுப்பை நியாயப்படுத்த முடியாது என்ற கூற்றை கூறியவர். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பாக்ஸ்ல இருக்கும், மிஸ் பண்றாதீங்க. அவ்வளவுதான், சூப்பர். பாரதியார் தான் இந்த வார்த்தையை சொல்லியிருப்பாரு. சரி, ஓகே, ரெடி, ஸ்டார்ட் பண்ணுங்க. முப்பதுக்கு எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்கன்றது இப்ப கமெண்ட் செக்ஷன்ல ஸ்பீடா போடுங்க பார்க்கலாம். போடுங்க போடுங்க போடுங்க. ஓகேங்க, சரிங்களா? இதே மாதிரி டெய்லியும் படிங்க. அடுத்த வீடியோ பதிவு சந்திக்கலாம். நன்றி.